இந்த வேலை நிறுத்தத்தினாலையும் கஷ்டப்பட்டா அதுக்கு நான் தான் காரணமாக நீங்க பாசத்தை காட்டும் போது நான் உங்க பசியையும் பார்க்க வேண்டாம் தம்பி பசியில நாங்க பழக்கப்பட்டவங்க எங்களுக்கு ஒன்றும் அது புதுசு இல்லை தர்மலிங்க சார் ஆத்திரத்துல முதலாளி மில்கதவ அஞ்சாறு மாசம் முடிட்டார்னு வச்சுக்கோங்க மூடாட்டுமே சட்டியில சோறு இல்லேன்னா நாம தாய்க்குவோம் பொட்டியில பணம் இல்லைன்னா பணக்காரன் தாங்க மாட்டான் உடே சாவுக்கு அஞ்சோ என்னங்கப்பா நாளை மகுறே குந்தம் பே சொல்லி நானோ கற்பூரம் ஏறிப்பேன் சிந்தும் கற்பூர வாசம் நீ என்று சொந்தம் கொண்டாரி இருப்பேன் சார் உங்களை ராம வந்திருக்கார் ராம வந்திருக்கா ஜலகப்ரியால இருக்கவே முடியாது ஒன் லெட் மீ டவுன்

சொல்லாத என்ன விட்டுட்டு அந்த கூட்டத்துக்கு போறேன் என்னால அதை தாங்க முடியாது கூட்டம் இல்ல ஆடு மாடுங்கிற போல அடுத்தவங்களுக்கு உழைச்சியை தான் தேஞ்சு போற ஒரு தருத்துல சமுதாயம் நீல இருக்கிற உனக்கு தெரியல நான் கீழ வந்து எனக்கு தெரியுது அப்படின்னா அவங்க தான் பெருசு நான் பெருசு இல்லை அப்படிதானே ஓ என் சென் சேர என்ன ஏமாத்துட்டேன் என் பத்து ஏன் கேட்டு அவன் பண்ணிட்டேன்

நீ சாப்பிடணும் அப்படின்னு என் தங்கச்சி எல்லிருக்குறா இறந்தது எல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாது ஆனா அம்மா இங்க வந்துட்டா அவங்கள பத்தி நீ கவலைப்பட வேண்டியது இல்ல ஆயா வீட்டு கூட்டிட்டு வந்த இறந்தது எதுவுமே அவங்களுக்கு தெரியக்கூடாது அன்னத்த ச்சீ நீ போனா என்னடா அவங்களுக்கு உள்ள நா இருக்கேன் எப்படியும் நம்ம அம்மாவுக்கு ஒரு பிள்ளை இருக்கா

Ni kuwa rufe ɗaba ce, da nuna ku

உங்களால ஒரு துணை எல்லாம் இருக்கவே முடியாது அது அவர் தப்பு தனியா போயிட்டாரு அதுவும் ஒரு தப்பு பொழுதுபோக்குக்கா ஒரு மனுஷன் வாழ்ந்து பெருசா